நீங்க பார்க்குற இந்த எண்ணற்ற கருப்பு புள்ளிகளோட இருக்க இந்த வெட்டுக்கிளி புள்ளிப்பறவை வெட்டுக்கிளியோட nyumb. வறண்ட அதே நேரத்துல மணல் பாங்கான இடத்தை விரும்பக்கூடிய இந்த வெட்டுக்கிளிகள் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்கள்ல முட்டைகளை இடுது. இப்படி இடக்கூடிய முட்டைகள் குளிர்காலத்தை கடந்து, அதாவது 7 மாதங்களுக்கு பிறகு வசந்த காலமான மே மாதத்தோட தொடக்கத்திலிருந்து ஜூன் மாதத்தோட பகுதிக்குள்ள முட்டைகள் பொரிந்து குஞ்சுகளா வெளிவரும். இப்படி முட்டையிலிருந்து பொரிந்த குஞ்சுகளை தான் nyumb அப்படின்னு சொல்றோம். இந்த நிம்புகள் முழு வளர்ச்சி அடைய 2ல இருந்து 7 வார காலங்கள் ஆகும். புற்கள், சிறு தாவர இலைகள், பூ மொட்டுகள், சில பயர் வகைகளை உணவா உண்ணுற இந்த நிம்புகள் நாளொன்றுக்கு 30ல இருந்து 100 மில்லிகிராம் உணவு வரைக்கும் உட்கொள்ளும். இந்த நிம்புகள் வளரும் காலத்துல அதனோட மேல்புற தோலை 5 முறை உரிப்பதன் மூலமா உருமாற்றம் அடைந்து சிறகுகள் முளைத்து இந்த மாதிரியான வெட்டுக்கிளியா மாறும்.